Hello friends, welcome to Viji Lifestyle. என்னடா அப்படியே வந்துட்டு என்ன சொல்கிறது, என்னமோ மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சிட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. ஒரு சூப்பரான ப்ராடக்ட் லான்ச்சோடு தான் வந்திருக்கேன் நான் இன்னைக்கு. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, இதை லான்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாட்டி பிளான் பண்ணி லான்ச் பண்ணியாச்சு. ஸோ அதான் இன்றைக்கி பண்ணுறேன். ஸோ வெள்ளிக்கிழமை தான் இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே ரொம்ப வைபாக மங்களகரமாக இருக்கு இல்லையா? ஸோ நியூ ப்ராடக்ட்ஸோடு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ப்ரைஸோடு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாளம்பூ குங்குமம். ஸோ இந்த குங்குமம் வந்து எங்கே ஃபேமஸ்னு உங்களுக்கே தெரியும், மதுரை. ஸோ அங்கேருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மதுரை குங்குமம் ஃபுல்லாக சூப்பர் வாசனையாகவும் நல்ல ஒரு குவாலிட்டியாக உடையும் இருக்கும். நல்ல ஒரு டார்க் மெரூன் கலரில் கொண்டாந்துருக்கோம். 30 கிராம்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு காம்பேக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் இது. அது மட்டும் இல்லாமல் 100 கிராம்ஸும் இருக்குது. 100 கிராம்ஸ் எடுத்தால் 120 அண்ட் கால் கிலோ எடுத்தீங்கன்னா 200 ருபீஸு. தாளம்பூ குங்குமம் அவ்வளோ குவாலிட்டியாக கண்டிப்பாக இருக்கும். இந்த மெரூன் கலர் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு தீபாவளிக்கு லக்ஷ்மி பூஜை வருது. ஸோ அந்த லக்ஷ்மி பூஜையெல்லாம் வருது. ஸோ அதுக்காக நம்ம ஏதாவது பெருசாக இந்த மாதிரி குங்குமமெல்லாம் வந்து வாங்கி வைக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்காகவும் நான் இந்த ப்ராடக்டை கொண்டாந்துருக்கேன். தாளம்பூலேயே வந்து குபேரர் கும்பரம். ஸோ அந்த குபேரருடைய குங்குமத்தை தான் கொண்டாந்துருக்கோம். ஸோ இது ஆல்மோஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கால் கிலோலேருந்து வரும். கால் கிலோவில் 100 கிராம்ஸ் 30 கிராம்ஸ்லேருந்தே கொடுக்குறோம். So little bit change actually. 30 grams பார்த்தீங்கன்னா 80 ருபீஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதுவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கால் கிலோ வாங்குறீங்க அப்படின்னா 250 ருபீஸு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும் நல்லா. ஸோ அடுத்து பார்க்குறது ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்னன்னு பாருங்களேன். முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் இது என்னன்ட்டு. சாரி, இது பார்க்கும்போதே உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது ஒன்றும் இல்லை, தாளம்பூ குங்குமத்தில் பேஸ்ட்டுங்க. ஸோ இது வந்து நம்ம ரெட் கலரில் பார்த்துருப்போம். அதனால் நார்மலாக கெமிக்கல்ஸ் அந்த சாந்து அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் குங்குமப்பூலேயே வந்து பேஸ்ட் மாதிரி கொண்டாந்துருக்கோம் நாங்கள். ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருக்கு இல்லையா? ஸோ நம்ம வந்துட்டு இதை ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம பேக்லேயே கூட வச்சுக்கலாம். ஸோ ட்ராவல் டைமு எல்லா டைமும். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ வகுடில் வச்சா போயிடும், ஸோ நிற்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. இதை வச்சோம் அப்படின்னா அழகாக நிற்கும். நான் இதை ஜஸ்ட் நான் லைட்டாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா ஷைனிங்காக இருக்குது, சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். ஸோ ஒரிஜினல் தாளம்பூவில் செஞ்ச குங்குமம் பேஸ்ட்டுங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா 4 to 5 grams கிட்டே இருக்கும். ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 50 ருபீஸ் ஈச். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இதுவுமே ஒரு சூப்பரான குவாலிட்டியான செந்தூர் தான். ஆஞ்சநேயருக்கு வைக்கிற பேஸ்ட்டு. இதையும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இதோடைய ப்ரைஸுமே வந்து ப்ரைஸ் வந்து ஈச் வந்து 50 ருபீஸ் தான் இந்த பாக்ஸுமே. இதுவுமே 4 to 5 grams கிட்ட அவைலபிள். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ லக்ஷ்மி பூஜை வரப்போகுது. ஸோ லக்ஷ்மியை வர வைக்கணும்னா மெயினான ஐட்டம் ஒன்று பார்க்கணும் இல்லையா? ஸோ சங்கு பேங்கிள்ஸ். ஸோ சங்கு பேங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் நம்மளுடைய இது. ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஸோ எவ்வளோ திக்னஸ் பாருங்களேன். ஸோ சூப்பர் திக்னஸோட ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ 2 டிசைன்ஸ் கரண்ட்டாக அவைலபிள். 2.4, 2.6 இருக்குது. 2.8 வந்து கொஞ்சம் ரேர் தான். ஸோ எக்ஸாக்ட் சைஸ் பார்த்துக்கிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ப்ளைன் ஒயிட்டாக தான் வேணும் இருக்கும். ஏன்னா வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது ப்ளைன் ஒயிட்டாக தான் வரும். உங்களுக்கு அப்படி ரெட் கலரும் வேணும் போட்டுக்கணும் அப்படின்னா, ஸோ ரெட் கலர் நீங்கள் தனியாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இப்படியே கூட வியர் பண்ணலாம். நம்மளுக்கு தேவை ஒரிஜினல் சங்கு, அதில் செஞ்ச பேங்கிள் தான். ஸோ அந்த பேங்கிள் தான் இது. ஸோ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2.4 சைஸஸ். ஓகேங்களா? ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா 450 ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அழகாக இருக்கு இல்லையா இந்த டிசைனு? ஸோ 2 டிசைன்ஸ் கிட்ட அவைலபிள் நம்மக்கிட்ட இப்போ. ஸோ இந்த டிசைனும் அவைலபிள் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா 450 தான். நல்ல ஒரு சூப்பரான திக்னஸில் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸும் நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் 4 பிரேஸ்லெட்ஸ் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 7 சக்கரா பிரேஸ்லெட்டு. ஸோ இந்த 7 சக்கரா பிரேஸ்லெட்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான வைப் கொடுக்குங்க. ஸோ இந்த 7 சக்கராவுடைய பிரேஸ்லெட்டுடைய முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஃபிட்டாக வச்சுட்ருக்கோம். இந்த 7 ஸ்டோன்ஸுமே யூஸ் பண்ணி ரெடி பண்ணுற பிரேஸ்லெட் தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு தனி வைபை கொடுக்கும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒரிஜினல் ஸ்டோன் இது எல்லாமே. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இது என்ன, இது போடுறதுனால சரி மென்டலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி ரொம்ப ஹெல்த்தியாகவும் நல்ல வைபோடவும் ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதுக்கு வியர் பண்ணுறது தான் இந்த 7 சக்கரா பிரேஸ்லெட். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 350 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ அப்புறம் ரொம்பவே முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டைகர் ஹை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ டைகர் ஹை பிரேஸ்லெட் இது. ஸோ இந்த டைகர் ஹை பிரேஸ்லெட் வியர் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கண் திருஷ்டி எடுத்துரும், ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் இல்லாமல் வெறும் பாசிட்டிவ் வைப்ஸை மட்டுமே கொடுக்கும் நம்மளுக்கு இது. ஸோ பேட் வைப்ஸை அப்படியே எடுத்துருங்க இது. அது மட்டும் இல்லாமல் அதை எடுத்துகிட்டு நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ், ஹாப்பினஸை மட்டும் கொடுக்கும். அதுக்கான ஒரு சூப்பரான டைகர் ஹை பேங்கிள் தான், சாரி டைகர் ஹை பிரேஸ்லெட் தான் இது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே 350 ருபீஸ் தான். இப்போ பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பிரேஸ்லெட் தான். என்ன பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா க்ரீன் அவெஞ்சர். இந்த க்ரீன் கலர் க்ரீன் அவெஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிரேஸ்லெட். என்ன ஒரு பெனிஃபிட் இதில் அப்படி இது வியர் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் வந்து ரொம்பவே பியூரிட்டியாக வச்சுக்கும். நம்மளுடைய ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா எந்த ஒரு இஷ்யூஸுமே க்ரியேட் பண்ணாது. அப்படியே இருந்தாலுமே இது வந்து ஈஸியாக ஹீல் பண்ணிடும். ஸோ அந்தளவுக்கு ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு பிரேஸ்லெட் தாங்க இது. ஸோ இந்த பிரேஸ்லெட்டுடைய எம்எம் பார்த்தீங்கன்னா 8 mm. இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்களேன், குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த பார்க்கும்போது அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. ஸோ இதை வியர் பண்ணிங்கன்னா என்ன பெனிஃபிட்ன்றதை நான் கிளியராக சொல்லிட்டேன். பாடி வந்து பியூரிஃபை பண்ணி நம்மளுடைய ஹெல்த் வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வச்சுக்கும். ஸோ அதோடைய வேலை இதுதான். ஒரு நல்ல வைப் கொடுத்து நம்மளுக்கு யூஸ் பண்ணுற பிரேஸ்லெட் இது. ஸோ இந்த பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா ஒரே லைனில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே லைனில் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் குவார்ட்ஸ் பிரேஸ்லெட்டு. இந்த பிரேஸ்லெட் வியர் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் வந்து நல்ல ஒரு ஃபைனாக இருக்கும். அதாவது நல்ல ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியுற நம்பரில் புக் பண்ணி.
ஸோ அடுத்து பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ரிட்டன் கிஃப்ட் தான்.
ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ மஞ்சள் குங்குமம் அண்ட் ஃப்ளார்ஸு இந்த மாதிரி அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு க்யூட்டான ஒரு மஞ்சள் குங்குமம் செட்டு தான். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் 30 ருபீஸ். நம்ம பல்காக வாங்குகிறோம் அப்படின்னா 30 ருபீஸ். இல்லை எனக்கு எப்படி சொல்கிறது, இதுலேயே வந்து ஒரு 30 பீசஸ் 40 பீசஸ் வாங்குனீங்கன்னா 30 ருபீஸ் தான் இது. ஸோ இல்லை எனக்கு கம்மியாக வேணும் 10 15 அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும். MOQ பொறுத்து தான் ப்ரைஸே. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து என்னடா இது சுற்றி சுற்றி வச்சுருக்காங்கலாம் பார்க்காதீங்க. ஸோ இதுவுமே ஒரு யூனிக்கான கிஃப்ட் ஐட்டம்ஸ் தான். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்குள்ளே என்ன இருக்குன்றதையும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இது ஓப்பன் பண்ண முடியல, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் அந்த பாட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே சாமி என்ன சாமி வேணுமோ அதை கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம் இந்த கட் அவுட்டில். ஸோ ரொம்ப ஒரு யூனிக்கான கிஃப்ட்னு சொல்லலாம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேடிஸ் இருக்கிற மாதிரி, ஸோ லேடி மேம் வந்து வரவேற்கிற மாதிரி, welcome பண்ணுற மாதிரி, ஸோ இந்த மாதிரி கவு கிருஷ்ணா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். ஸோ இந்த மாதிரி வந்து யூனிக்காக இருக்குது. ஸோ இந்த பேங்கிள் செட் எவ்வளோ அப்படின்னு கேட்பீங்க. அந்த பேங்கிள் செட்டுமே 30 ருபீஸ் தான். அதாவது வந்துட்டு இந்த மஞ்சள் குங்குமம் அந்த இது செட்டோட இந்த கட் அவுட்டோட வேணும்னா 33 ருபீஸ். இது ரெண்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சாரி, இது வந்து பேங்கிள் அண்ட் கட் அவுட்டோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 33 ருபீஸ் ஈச்சு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னுமே ஒரு ஹெல்த்தியாகவும் இன்னுமே வந்து ரிட்டன் கிஃப்ட் வந்து குவாலிட்டியாகவும் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பிளான் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா MDF cut out, திராட்சை 100 கிராம் இருக்கும். கிரேப்ஸும் சரி பாதாமும் சரி 100 கிராம்ஸ் 100 கிராம்ஸ் இருக்கும். ஸோ இதில் நம்ம என்ன கடவுள் வேணுமோ கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். பட் இது மட்டும் லிட்டில் பிட் ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். 150 ருபீஸ் கிட்ட வரும் ஈச் கவர், ஈச் பவுச் வந்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹவுஸ் வார்மிங்கு, அந்த பேபி ஷவர் மெயினாக. ஸோ குழந்தைங்கள்லாம் வருவாங்க. ஸோ நம்ம கொடுக்குறத உடனே அவங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட கொடுக்கலாம். ஸோ அதுக்காக பிளான் பண்ணி எடுத்துகிட்டு வந்த ப்ராடக்ட் தான் இது. ஸோ ரொம்பவே யூனிக்காக இருக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.